Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் nine one six K D M முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh Gems and Jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
விளம்பி வருடம் பங்குனி மாதம் மிதுன ராசி பலன்கள். காலம் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை. இந்த பதிவின் கடைசியில் ஆபத்துகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளவும் சுபகாரியங்கள் செய்து சிக்கலில் தவிக்காமல் இருக்க உதவும் சந்திராஷ்டம நாட்களும், மேலும் இந்த மாதம் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பணவரவு நாட்களும் தரப்பட்டுள்ளது.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது விளம்பி வருடம் பங்குனி மாத மிதுன ராசி பலாபலன்களை கூற வருகின்றேன். முதலில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கான கிரக கோச்சார நிலைகளை கூறிவிடுகின்றேன். இவருடைய ராசியிலே ராகுவும் சந்திரனும் வீற்றிருக்கிறார். இவருடைய ராசிக்கு ஆறிலே குரு. ஆறாம் இடத்து குரு என்பது வந்து ருணம், ரோகம், சத்ரு. அடுத்ததாக ஏழிலே சனி கேது, ஏழிலே சனி கேது. பிறகு வந்து எட்டிலே வந்து சுக்கிரன், ஒன்பதிலே புதன், பத்திலே சூரியன், பதினொன்னிலே அங்காரகன். இதுதான் கோச்சார அமைப்பு. திரௌபதி துகிலுரியப்பட்டது ஆறில் குரு இருக்கும்பொழுது. திரௌபதியுடைய புடவையை பிடிச்சி துச்சாதனை வலிச்சானே, அப்போ அந்த திரௌபதிக்கு ஆறாம் இடத்துல குரு இருந்தது. அந்த மாதிரி அதுக்காக உங்கள் புடவையை பிடிச்சி யாராவது வலிப்பான்னு நான் பெண்களுக்கு சொல்ல வரல, இல்லை ஆண்களுக்கு உங்களுடைய சொக்கா பிடிச்சி வலிப்பான்னு சொல்ல வரல. சொக்கா பிடிச்சி கடங்காரன் வலிக்க தானே செய்வான்.
கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடன்காரன் வலிப்பான், இல்லைனாக்கா கடன் படுவீங்க. ஆக ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய உள்ளமும் உடலும் வந்து ஒரு அவமானகரத்திற்கோ வந்து அசிங்கத்திற்கோ ஆளாகக்கூடிய ஒரு காலம்தான் இந்த ஆறாம் இடத்து குரு காலம். அவருடைய பார்வை பத்துக்கு, அது அவருடைய பார்வை வந்து பன்னெண்டுக்கும் அவருடைய பார்வை வந்து உங்களுக்கு ரெண்டுக்கும் விழுது. அதனால் பத்துன்றது தொழில், அது ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். பன்னெண்டுன்றது உங்களுடைய சேமிப்பு ஸ்தானம், அயன சயன ஸ்தானம், சுகபோக ஸ்தானம், அது ரிஷபத்தை பார்த்துட்டு இருக்காரு, தப்பு இல்லை. ரெண்டாம் இடத்தை வந்து தன்னுடைய உச்ச விட்டே அவர் பார்க்குறாரு, அது ஒரு நல்ல சிறப்பு. ஆனால் எங்கிருந்தோ ஒரு பக்கத்தில் அது ரொட்டேஷன் பண்ணி கொண்டாந்துருவீங்க. ஏன்னா நீங்கள் தான் மிதுனராசியாச்சே, ரொட்டேஷனுக்கு உங்களுக்கு சொல்லித்தரணும், வந்துடும். ஆக இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு கால சர்ப்பத்து தோஷத்தில் தான் மாதமே ஆரம்பிக்குது. ஆருட நட்சத்திரம் திருவாதிரை, ஆருட லக்னம் கும்பம். உங்களுக்கு ராசிக்கு பாக்கிய திரிகோணத்தில் தான் ஆருட லக்னம் விழுந்திருக்கு. ஸோ அதனால் இந்த மாதத்தினுடைய முக்கிய கிரக பெயர்ச்சிகள் சொல்லிடுறேன். இருபத்தொன்று மூணு பத்தொம்போது உங்களுக்கு வந்து சுக்கிரன் மகரத்தை விட்டு கும்ப பிரவேசம். உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி ஒரு நாள் எட்டில் விபரீத ராஜயோகத்தில் இருந்தார். அதனால் இந்த மாதம் பிறந்த உடனே எப்படியோ ஒரு வகையில் வந்து நீங்கள் நினச்ச இடத்துலேருந்து பணம் வராது, நினைக்காத இடத்துலேருந்து பணம் வரும். அடுத்தது இவர் இருபத்தொன்று மூணு பத்தொம்போது வரலும் இது பலனு. பதினஞ்சு மூணு பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ஒன்று மூணு பத்தொம்போது வரலும் இது பலனு. அப்புறம் இருபத்தொன்று மூணு பத்தொம்போதுக்கு அப்புறமா கும்பத்துக்கு போகிறார். அதுக்கப்புறமா நினச்ச இடத்துலேருந்தே பணம் வரும். என்ன முன்னாடி வந்து ஏ செய்வான்னா பி செஞ்சிருவான், பி செய்வான்னா சி செஞ்சிருவான். இப்போ ஏன்னா ஏவே செய்யும். அது வந்து இருபத்தொன்று மூணு பத்தொம்போது அதுவும் நல்ல இடம் தான் உங்களுக்கு. சில பேர் தூரதேச பிரயாணத்துக்காக போகலாம், தொழில் தேடி, உத்தியோகம் தேடி, வியாபாரம் தேடி. பிள்ளைகளாக இருந்தாக்க உயர் கல்விக்காக. அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டு மூணு பத்தொம்போது அங்காரகன் லாபஸ்தானத்துலேருந்து பன்னெண்டுக்கு போகிறான். ஸோ வந்து அவன் ஆறு கோடியின் பன்னெண்டுக்கு போகிறது விபரீத ராஜயோகம். ஆனாலும் பதினொன்றாம் இடத்துல இருந்தது ஒரு நல்ல பலம் தான். அது வரலாம் கடன்காரன்லாங்க வந்து உங்களை பார்த்து பயந்துட்டு இருப்பான். இப்போ பன்னெண்டுக்கு போனதுக்கப்புறமா குருவால் பார்க்கப்படுகிறார், அங்காரகனும் பார்க்கப்படுகிறார். இப்போ கொஞ்சம் கடன்காரன் திமிருவான். என்னதான் விபரீத ராஜயோகமாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டை அவர் அங்காரகன் பார்க்குறாரு, அங்கேயே குருவும் உட்கார வைக்கிறார். அதனால் இருபத்தொம்போது மூணு பத்தொம்போதுக்கு மேலே இந்த பங்குனி மாதத்தில் கடன்காரர்களுடைய பிரச்சனையும் தொல்லையும் அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஒம்பது மூணு பத்தொம்போது அதிச்சார குரு, கேதுவும் சனியும் குருவும் ஏழாம் இடத்தில் சேருகின்றது. நீண்ட நாள் பிரிந்திருந்த தம்பதியர்கள் ஒன்றிணைவார்கள், நீண்ட நாள் பிரிந்திருந்த காதலன் காதலிகள் ஒன்றிணைவார்கள். இதெல்லாம் ஆல்ரெடி காதலிச்சுக்கிட்டு இருந்தால் தான். உடனே திடீர்னு இந்த பதினஞ்சு நாள்லேயே எனக்கு காதலி கிடச்சிடும்னா அப்படி கிடையாது. ஏற்கனவே காதல் இருந்து முறிவு இருந்தால் இந்த நேரத்தில் வந்து மீண்டும் வந்து ஜாயிண்ட் ரீஜாயிண்ட் மாதிரி இப்போ மீண்டும் ரீஜாயிண்ட் ஆகலாம். அதுவும் உங்கள் ஜாதகத்தில் அந்த ஏழாம் பாவம் வலுத்திருந்தால் தான், இல்லைன்னா கிடையாது. அதனால தான் முதல்லயே என் பதிவுகள் அனைத்திலும் முதல்லயே ஓப்பனிங்கில் ஆடியோ வாய்ஸில் சொல்லிடுறது, பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி தான் எல்லாம் நடக்கும்னு. இந்த பூர்வ புண்ணிய கர்மா இல்லாமல் ஜோதிடம் இல்லை, கிரகங்கள் இல்லை, உங்க நீங்கள் விரும்புகிற தெய்வங்கள் கூட உங்களுக்கு உதவி முடியாது உதவ முடியாது. ஏன்னா அந்த தெய்வங்களுக்குன்னு ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது, அந்த தெய்வங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குது. நீங்கள் சொல்கிற முருகராக இருந்தாலும், விநாயகராக இருந்தாலும், கிருஷ்ணராக இருந்தாலும், என்ன இல்லை பாபாக்களாக இருந்தாலும், எல்லா பாபாக்களும் அவங்க பிறந்ததுக்கு ஒரு டேட் ஆஃப் பர்த், ஒரு time of birth, place of birth இருக்குல்ல, அந்த கிரகங்கள் வேலை செய்யத்தான் செய்யும். அதுதான் விஞ்ஞானம்.
புரியுதா உங்களுக்கு? அதுதான் விஞ்ஞானம். அதனால் இதுதான் பலன். ஆக இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தவரையிலும் இருபத்தொம்போது மூணு பத்தொம்போதுக்கு மேலே மிக ஏற்றமான நேரம்னு தைரியமாக இருங்க போங்க. கிரகங்கள் பலமாக இருந்தால் ஒரு சுத்த ஜோதிடமிருந்து பலமான பலன்கள் வரும். கிரகங்கள் பலவீனமாக இருந்தால் பலவீனமான பலன்களைத்தான் சொல்ல முடியும். ஏனென்றால் நாங்கள் பலமான பலனை சொன்னாலும் நீங்கள் பலத்தை அனுபவிக்க முடியாது. அதே போல் பலமான நேரத்திலே பலவீனமான பலன்களை சொன்னாலும் அந்த பலவீனம் உங்களுக்கு நடக்காது. அதுதான் சத்தியத்தின் சாட்சி. இந்த கலை இறை கலை. இது வந்து ஒரு விஞ்ஞானம்தான் இது. ஆனால் விஞ்ஞானத்தை கடந்த மெய்ஞான கலை இது. அதாவது ஒயிட் பெட்ரோல் மாதிரி. சாதா பெட்ரோல்ன்றது விஞ்ஞானம், இது ஃப்ளைட்டு லேவிடேஷன் ஃபோர்ஸில் தூக்குறது நம்மளை. பின்ன கிரகம்ன்றது என்ன பக்கத்து வீட்லையா இல்லை மூலகோத்திரத்துலையா மூலக்கடையிலையா இருக்குது? கிடையாது. கிரகம் இருக்கிறது எங்கே? வானமண்டலத்தில். அப்போ லேவிடேஷன் இல்லையா? இப்போ கிராவிடேஷனை வந்து லேவிடேஷன் புல் பண்ணுதுன்னு அர்த்தம். அதுதான் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பலன்கள் இருபத்தொம்போது மூணு பத்தொம்போதுக்கு மேலே இவ்வளவு சிக்கலில் இருந்த நீங்கள் திடீர்னு வந்து ஒரு லிஃப்ட் கொடுத்து உங்களை அப்படி மேலே தூக்கி எடுத்து கிரகம். அதனால் இருபத்தொம்போது மூணு பத்தொம்போது வரலும் ரொம்ப பயந்து, கடன்காரனுக்கு பயந்து, வாழ்க்கைக்கு பயந்து, எல்லா வகையிலும் பயந்து, கிட்டத்தட்ட ஒரு தெனாலி கமலஹாசன் மாதிரி எல்லாத்துக்கும் பயப்பட வேண்டியது தான். சாப்பிட பயம், என்ன தூங்க பயம், எல்லாத்துக்கும் கடன் வாங்க பயம், கடன் கொடுக்க பயம், வட்டிக்கு வாங்குறதுக்கும் பயம், வட்டி கொடுக்கறதுக்கும் பயம். ஆனால் இந்த பயம் எப்படி போச்சுன்னே தெரியாது. இருபத்தொம்போது மூணு பத்தொம்பது போயிடும். அதுக்கப்புறம் இந்த பங்குனி மாதம் முடிகிற வரலும் பதினாலு நாலு பத்தொம்போது வரலுமே அமோகமான நேரம்னு நீங்கள் சமர்த்தா இருந்தாக்கா அடுத்த ரெண்டு மாதத்துக்கு கூட இந்த காலகட்டத்தில் இறை தேடிக்கலாம். இறை தேடணும் இல்லை, பறவைகளே இறை தேடுது. புழு பூச்சி எறும்பு கூட வந்து அது வாயில் வந்து அவர் ஒன்று சக்கரை துண்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பத்து எறும்புகள் சாப்பிட்றது இல்லை. அதுதான் சாதுரியம். அதுக்கும் உங்கள் ஜாதகத்தில் வந்து கிரக வலிமை இருந்தால் அந்த சாதுரியம் வரும், இல்லைன்னா வராது, அவ்வளோதான். பாக்கியவான் பாக்கியத்தையும் அபாக்கியவான் அபாக்கியத்தையும் சந்திக்க வேண்டும் என்பதுதான் இயற்கை சட்டம். இது தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன். ஆக இருபத்தொம்போது மூணு பத்தொம்போதுக்கு மேலே நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக நடக்கும். அப்படி நேரம் இருக்கிறது. பிறகு உங்களுக்கு சந்திராஷ்ட நாட்களும் பணவர நாட்களும் தரப்படும். அதை நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட இரண்டரை நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த இரண்டரை நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த இரண்டரை நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website W W W dot Sri Mehro dot org.